வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு அழகான கோலம் பார்க்கலாங்க. இது வந்து எங்கள் வீட்டில் போட்டிருந்த சிவராத்திரி ஸ்பெஷல் கோலங்க. என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு சேனல் இருக்குது. இல்லத்தரசி கோலம் கோலம் சேனல் தாங்க. அதில் ஈஸியான சிம்பிளான இந்த ஈஸி கலர் கோலம் சேனலில் கொடுக்குறதோடவே சிம்பிளான கோலங்கள் என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில் நிறைய இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி சுவை சிக்ஸில் நல்ல ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் இருக்குதுங்க. அதையும் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோடய சுவை சிக்ஸ், ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் இந்த மூணு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள் பார்க்கணுன்னா இந்த ஈஸி கலர் கோலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.